அல்லாஹுவை அல் கரீம் என்று அழைக்கும் போது அறிஞர்கள் மத்தியில் ஏராளமான பொருள்கள் அந்த வார்த்தைக்கு உட்படுத்தப்படுகிறது. இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா தங்களுடைய தஃப்சீரில் அல் கரீம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லும் போது மூன்று அடிப்படைகளை சொல்கிறார்கள். இந்த அல் கரீம் என்ற வார்த்தை இந்த மூன்றையும் சூழும். அல் ஜவாத், கொடையாளன், அவன் கணக்கின்றி கொடுக்கக்கூடியவன், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், கணக்கின்றி பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். அல் அசீஸ், மகத்துவமிக்க மேன்மையானவன். அல்லாஹுடைய மகத்துவத்தை, அல்லாஹுடைய மன்னிக்கும் தன்மையை, அல்லாஹுடைய வழங்கும் தன்மையை குறிக்கக்கூடிய வார்த்தை என்று இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா தங்களுடைய தஃப்சீரில் சொன்னார்கள். இன்னும் பல அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல் கரீம் என்றால் ஹுவல் கசீருல் கைர் அதீமுன் நஃப, அதிகமான நன்மைகளை சுமக்கக்கூடியவன், அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியவன். அல் கரீம் என்றால் அறிஞர்களின்படி அத்தாயிமு பில் கைர், நிலையாக நலவில் மட்டுமே இருக்கக்கூடியவன். அல் கரீம் என்றால் மகத்துவமிக்க ஆற்றல் உள்ளவன், மகத்தான உள்ளமை உள்ளவன். அல் கரீம் என்றால் எல்லா குறைகள் எல்லா தீங்குகளிலிருந்தும் நீங்கியவன், அல் குத்தூஸ் அவன். அல் கரீம் என்றால் கண்ணியம் அளிப்பவன், அருட்கொடை அளிப்பவன், மேன்மை அளிப்பவன். அல் கரீம் என்றால் நல்லா கேளுங்க, அல் கரீம் என்றால் கொடுப்பான் எதையும் எதிர்பார்க்காமல். அல் கரீம் என்றால் கொடுப்பான் எந்த ஒரு காரணமும் இல்லாமல். அல் கரீம் என்றால் கொடுப்பான் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல். அவர் முஸ்லிம், அவர் காஃபிர், அவர் பாவி, அவர் நல்லவர், எல்லோருக்கும் அல்லாஹ் அல் கரீம். அல் கரீம் கொடுப்பான், கொடுப்பதை ஏற்றுக்கொண்டால் அதிகரிப்பான். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால், எதற்கு நன்றி செலுத்தினால்? நான் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டு நன்றி செலுத்தினால் நான் அதை அதிகரித்து தருவேன். அல்லாஹு அக்பர். அல் கரீம். அல் கரீம் என்றால் அவன்தான் அதை கொடுப்பான். அதை ஏற்றுக்கொண்டு அவர் வாழ்ந்தால் அவரை அல்லாஹ் மேன்மைப்படுத்துவான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவரை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது இன்னா வஜத்னாஹு சாபிரன், அல்லாஹ் அவரை பொறுமையாளராக பெற்றுக்கொண்டான். அந்த பொறுமையை கொடுத்தவன் யார்? அல்லாஹ். அந்த அஹ்லாக்கை, அந்த குணத்தை கொடுத்தவன் யார்? அல்லாஹ். ஆனால் அதை அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், நிஅமல் அப்த் அவர் மேன்மையான அல்லாஹ்வுடைய அடியார். இன்னஹு அவ்வாப், அல்லாஹுவை நோக்கியே திரும்பக்கூடிய அடியார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ். அல் கரீம், நீங்கள் கேட்பதற்கு முன்னதாகவே உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதை அறிந்து அல்லாஹ் கொடுப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை கவனியுங்கள். 13 ஆண்டு கால மக்காவுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய கிப்லா பைத்துல் மக்திஸ். மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகும் சில ஆண்டுகள் கிப்லா பைத்துல் மக்திஸ். ஆனால் ரசூலுடைய உள்ளத்தில் இருந்தது அல்லாஹ் கிப்லாவை கஅபாவை நோக்கி மாற்ற வேண்டும் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் அதை கேட்கவில்லை, ஆனால் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் அதை அறிந்தான். அவர் நாவை விட்டு கேட்பதற்கு முன்னதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்ததை அறிந்து அல்லாஹ் அதை கொடுப்பான். இது முஃமின்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விசேஷ பண்பு. ஒரு முஃமின் உள்ளத்தில் எதை எண்ணுகிறானோ அல்லாஹ் அதை அறிந்திருப்பான். அதற்கு ஏற்றால் போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகளை திறந்து வைப்பான். அல்லாஹ் சொல்கிறான், கேளுங்கள், சூரத்துல் பக்கரா 144வது வசனத்தில், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, உங்களுடைய பார்வை அடிக்கடி வானத்தை நோக்கி திரும்புவதை நாம் பார்க்கிறோம். ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா, நீங்கள் எதை விரும்பினீரோ, நீங்கள் எதை பொருந்திக் கொள்வீரோ அதை கிப்லாவாக மாற்றி உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். இன்றிலிருந்து நீங்கள் உங்களுடைய கிப்லாவை ஆக்கிக் கொள்ளுங்கள் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி. அல்லாஹு அக்பர், அல்லாஹு கரீம். உள்ளத்தில் எண்ணுவதை அறிந்து கேட்பதற்கு முன்னாலும் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி சொல்லக்கூடிய வசனத்தை மேலே கூறினேன். அல்லாஹ் சொல்கிறான், சூரத்துல் இன்ஃபிதார், உள்ளத்திற்கு நெருக்கமான குர்ஆனுடைய வசனம். அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். அந்த கண்ணியமிக்க, அந்த அருள் பொருந்திய, நிறைவாக தரக்கூடிய அந்த ரப்பை விட்டு உங்களுடைய முகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்வது ஏன்? உங்களை திருப்புவது எது மனிதர்களே? யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக், மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். அவனை மறந்து வாழ்வது ஏன்? அவனை நினைவு கூறாமல் இருப்பது ஏன்? எது உங்களை திருப்புகிறது? அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக். அல்லாஹு அக்பர். மனித படைப்பை அல்லாஹ் சொல்கிறான், உங்களை படைத்து, ஒன்றுமில்லாமல் இருந்த உங்களை படைத்து, உங்களை ஒழுங்குபடுத்தி நேராக்கி, ஃபி ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக். நான் எதில் விரும்பினேனோ அந்த உருவத்தில் உங்களை படைத்தேனே, அதில் ஏதாவது குறை இருந்ததா? உங்களுடைய அமைப்பில் எதையாவது குறையாக நீங்கள் கண்டீர்களா? அல்லாஹ் அக்பர். நீங்கள் கேட்டீர்களா உங்களுடைய உருவ அமைப்பை இப்படி ஆக்க வேண்டும் என்று? கொடுத்தவன் யார்? நீங்கள் கேட்காமல் உங்களுக்கு கொடுத்தேன். மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். நீங்கள் கேட்காமல் உங்களுடைய அழகை கொடுத்தேன். மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். கேட்காமல் அல்லாஹ் கொடுத்தது ஏராளம். நாம் வைத்திருக்கக்கூடிய எல்லாம், நாம் அடைந்திருக்கக்கூடிய எல்லாம் யார் கொடுத்தது? வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ். எம்மிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் எம்முடைய ரப்புல் ஆலமீன் எமக்கு வழங்கியது. யார் மாற்ற முடியும்? யார் மாற்றி சொல்ல முடியும்? எம்முடைய பார்வை அல்லாஹ் கொடுத்தது, எம்முடைய நாவு அல்லாஹ் கொடுத்தது, எம்முடைய உடல் அமைப்பு அல்லாஹ் கொடுத்தது, எம்முடைய இதயம், எம்முடைய சிந்தனை, எம்முடைய குடும்ப வாழ்வு, எம்முடைய செல்வம், எம்முடைய கல்வி, எம்முடைய பதவி, எம்முடைய உயர்வு, நாம் இந்த உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய எல்லாம், இந்த காற்று, எம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பூமி, நாம் வாழ்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகள், இவையெல்லாம் எதுவும் குறையில்லாமல் நீங்காமல் கொடுத்தவன் யார்? அல்லாஹ். எந்த குறைவை அதில் அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கினான். சுப்ஹானல்லாஹ். இஸ்லாமை கொடுத்தவன் யார்? நீங்கள் பிறக்கும் போது முஸ்லிமாக பிறக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டீர்களா? இல்லை. உங்களை தௌஹீதில் பிறக்க வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டீர்களா? இல்லை. இந்த குணத்தில் உங்களை அல்லாஹ் அனுப்ப வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டீர்களா? இல்லை. இந்த தாய்க்கு உங்களை பிறக்க வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டீர்களா? இல்லை. இவை எதையும் நீங்கள் கேட்கவில்லை. அல்லாஹ் அழகுற செம்மைப்படுத்தி உங்களுக்கு கொடுத்தானே. யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். அந்த கரீமாகிய ரப்பாகிய அந்த ரப்பை விட்டு உங்களை திருப்பக்கூடியது எது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். அல் கரீம் கேட்டதை அளவின்றி கொடுப்பான். வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூஹு. நீங்கள் கேட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் என்ன ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு வெளிப்படையாக வைத்திருக்கக்கூடிய அருள்கள், அல்லாஹ் மறைவில் வைத்திருக்கக்கூடிய அருள்கள், இவற்றை எல்லாம் என்ன ஆரம்பித்தால் எப்படி எண்ணி முடிப்பீர்கள்? அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் இதய துடிப்பு துடிப்பதற்கு உடலில் எத்துணை உறுப்புகள் வேலை செய்ய வேண்டும். அதில் ஒன்றை செயலிழக்க செய்து விட்டால் ஒரு நிமிடத்திற்கு, ஒரு நொடிக்கு அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய அருளை எப்படி எண்ண முடியும்? பார்வை, சுவாசிக்கக்கூடிய ஆற்றல், ஒரு மனிதனுடைய உணவு உள்ளே சென்று வெளியேறுதல், இரத்த நாளங்களில் இரத்தங்கள் செல்லுதல், மூளை சிந்திப்பதற்கு தேவையான விஷயங்களை இதயம் சேர்த்து செய்தல் என உடலில் இருக்கக்கூடிய அங்கங்களை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள்களை எண்ண ஆரம்பித்தால் எப்படி எண்ணி முடிக்க முடியும்? லா துஹ்சூஹா, ஒருபோதும் எண்ணி முடிக்க முடியாது.